வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிராஸ் வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு எட்டாம் இட இரகசியங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதாட்ட பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் வரும் 8668148342 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course basis சேனலுக்கு மட்டும் அப்லோடு நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். எட்டாம் இட இரகசியங்கள். ஒரு தனி நபரின் பிறந்த தேதி, பிறக்கும் போது கிரக நிலைகள் எப்படி இருந்தது என்பதை அடிப்படையாக கொண்டு எழுதப்படும் ஜாதகத்தில் ஜாதகரின் பண்புகள் மற்றும் குண நலன்கள் குறிக்கும் 12 வீடுகள் பிரிக்கப்படுகின்றன. இதில் எட்டாம் கட்டத்திற்கு உள்ள முக்கியத்துவம், எட்டாம் கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். ஜோதிடத்தில் ஒவ்வொரு வீடும் தனித்துவமாக அர்த்தம் கொண்டுள்ளது. அந்த வகையில் இந்த எட்டாம் வீடு ஜாதகரின் வாழ்க்கை முறை, மரணம், மறுபிறப்பு, தாம்பத்திய உறவுகளை பிரதிபலிக்கிறது. ஜாதகத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில் கிரகங்களின் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதையும் இந்த எட்டாம் வீடு குறிக்கிறது. நிபுணர்கள் கூற்றுப்படி இந்த எட்டாம் வீடு உங்கள் பலவீனங்களை பலமாக மாற்றும் சக்தி கொண்டிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. எந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்க ஜாதகரின் பலன் அதிகரிக்கும், பலவீனமாகும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். எட்டாம் இடம் சில ரகசியங்களை, மறைக்கப்பட்ட விஷயங்களையும் குறிக்கும் இடமாகும். இந்த எட்டாம் இடம் மரணம், ஆயுள், திடீர் நிகழ்வுகள், எதிர்பாராத லாபங்கள் அல்லது இழப்புகள் போன்றவற்றை குறிக்கின்றது. ஆன்மீகம், உளவியல், மர்மம் மற்றும் புதையல் போன்ற விஷயங்களிலும் தொடர்பு உடையது. எட்டாம் இடத்தில் ஆயுள் ஒருவரின் ஆயுட்காலம் மற்றும் மரணத்திற்கான காரணங்களை குறிக்கிறது. ஒருவரின் இறுதி காலத்தை பற்றியும் இந்த எட்டாம் இடம் கூறுகிறது. மர்மமான அறியப்படாத விஷயங்களையும் புதைந்து இருக்கும் ரகசியங்களையும் குறிக்கிறது. ஆன்மீக நாட்டத்தையும் மறைமுகமான விஷயங்களை புரிந்து கொள்ளும் திறனையும் குறிக்கிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம் போன்ற திடீர் நிகழ்வுகளையும் குறிக்கிறது. மனோதத்துவமான விஷயங்கள், ஆழ்மனதில் இருக்கும் ரகசியங்கள் இந்த இடம் குறிக்கிறது. எட்டாம் இடத்தில் அமர்ந்த கிரகங்களை பொறுத்து பலன் மாறலாம். உதாரணமாக எட்டில் சுக்கிரன் திருமண வாழ்க்கை, காதல் விஷயங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எட்டில் சனி ஆயுளை அதிகரிக்கலாம் அல்லது தாமதங்கள் ஏற்படுத்தலாம். எட்டில் ராகு எதிர்பாராத சிக்கல்கள், குழப்பங்களை ஏற்படுத்தலாம். எட்டாம் இட முக்கியத்துவம் என்று பார்த்தோம்னால் பலம் பெற்று இருந்தால் திடீர் திருப்பங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுத்தும். எட்டாம் இட கிரகம் பலவீனமானால் ஆயுள் தொடர்பான பிரச்சனைகள், எதிர்பாராத சிக்கல்கள் உண்டாகும். புதையல் மற்றும் மறைக்கப்பட்ட ரகசியங்கள், ஆன்மீக வளர்ச்சி, மறைமுகமான விஷயங்களை புரிந்து கொள்ளவும் ஆன்மீக பயணத்தையும் குறிக்கக்கூடிய இடம் இந்த எட்டாம் இடமாகும். எட்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால், எட்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் ஜாதகருக்கு ஆன்மீக விருப்பங்கள் அதிகமாகும். மர்மமான விஷயங்கள் மற்றும் மனோதத்துவம், உளவியல் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் காட்டுவார்கள்.
சுருக்கமாக கூறினால் இவர்கள் வாழ்க்கையில் மறைந்து இருக்கும் ரகசியங்களை அறிந்து கொள்ள முயற்சிப்பார்கள். குடும்ப உறவுகளில் மாமியார் மருமகள் இடையே வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே புரிதல் குறையும், சந்தேகங்கள் அதிகரிக்கும் எனவும் கூறுகின்றனர். எட்டாம் வீட்டில் சந்திரன். ஜாதகர் தனித்து செயல்பட விரும்புவார். அதாவது மற்றவர்களிடமிருந்து விலகி இருக்க முயற்சிப்பார்கள். பெரும்பாலும் இவர்கள் உணர்வுகள் மனதிற்குள் பூட்டி வைக்க முயல்வார்கள். சந்திரன் செல்வத்தை அளிக்கும் கிரகம் ஆகையால் அந்த வகையில் எட்டாம் இடம் சந்திரன் குடியேற இவர்களுக்கு சொத்து விஷயங்கள் ஆதாயம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, பணவரவு, நிதி நிலையில் முன்னேற்றம் போன்றவற்றை காண்பார்கள். ஒருவரின் ஜாதகத்தில் சந்திரன் மோசமான நிலையில் இருப்பது ஜாதகரின் மன அழுத்தம் மற்றும் பதற்றத்திற்கு வழிவகுக்கும் என கூறுகின்றார்கள். அடுத்து எட்டாம் வீட்டில் செவ்வாய். சிவப்பு கிரகம் என வர்ணிக்கப்படும் செவ்வாய் கிரகம் எட்டாம் வீட்டில் இடம்பெறுவது நல்லது அல்ல என்று சொல்லப்படுகிறது. தவறான முடிவுகளை எடுக்க தூண்டும், அவசர முடிவு எடுக்க தூண்டும், பொறுமை காக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அளிக்கும். பதற்றமான சூழலில் எடுக்கும் முடிவுகளை தொழில், வாழ்க்கை, குடும்ப வாழ்வில் நிம்மதியை குறைக்கும். நிதி சார்ந்த இழப்புகள் சந்திக்கும் வாய்ப்பு உண்டாகும். வீட்டில் புதன். அறிவு, படைப்பாற்றல், வெற்றியை பிரதிபலிப்பவர்கள்தான் இந்த புதன். எட்டில் புதன் இருப்பவர்கள். புதன் ஜாதகத்தில் எட்டாம் வீட்டில் இடம்பெறுவது அறிவாற்றலை மேம்படுத்தும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு சாதகமான காலத்தை உண்டாக்கும். எழுத்தாளர்கள், ஓவியர்கள், வடிவமைப்பாளர்கள் துறையில் சிறந்து விளங்குவார்கள். அதே நேரம் புதனின் தாக்கம் வாழ்க்கை ரகசியங்களை அறிந்து கொள்ள தூண்டும். புது விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். புது வீடு, மனை, சொத்து வாங்கும் வாய்ப்புகளை அதிகரிக்கும். தொழில் வாழ்க்கை மேம்படும். புதிய ஒப்பந்தங்களில் முதலீடுகள் போதுமான லாபத்தை அளிக்கும். சமூகத்தில் பொருளாதார நிலை உயரும். எட்டில் குரு. தனி ஒருவரின் ஆராயும் குணத்தை மேம்படுத்தும். எதையும் ஆழமாக பகுப்பாய்வு செய்ய விரும்புவார்கள். இவர்கள் திறமைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் கற்பிக்கவும் விரும்புவார்கள். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற உணர்வு மனதில் உண்டாகும். தனித்து செயல்படுவதற்கான தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குருவின் பார்வையால் நிதி சார்ந்த ஆதாயங்களை பெறுவார்கள். குறிப்பாக இவர்களின் வாழ்க்கை துணை வழியே நிதி சார்ந்த ஆதாயங்கள் பெறுவார்கள். எட்டில் சுக்கிரன் இருந்தால் நற்பலன்கள் அளிக்கும் கிரகமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் எட்டாவது வீட்டில் சுக்கிரன் எதிர்மறை விளைவுகளையும் உண்டாக்கும். காரணம், தவறான ஆசைகளை தூண்டும், தவறான விஷயங்களை நோக்கி பயணிக்க தள்ளும், விதிகளை மீறி வாழ ஆசைப்படுவார்கள். ஆடம்பர வாழ்க்கை முக்கியத்துவம் அளிப்பார்கள். தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான பணம் இல்லாத நிலையில் கடன் வாங்கி பணத்தை வீண் செலவு செய்து போன்ற காரியங்களில் ஈடுபடுவார்கள். சனி ஜாதகர் கடின உழைப்பாளியாக இருப்பார். சுய ஒழுக்கம் மேம்படும். செய்யும் காரியத்தில் நிதானம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒன்றுக்கு பலமுறை சிந்தித்து செயல்படுவார். செய்யும் செயலில் நிதானம் இருக்கும் நிலையிலும் இலக்குகளை அடைவதில் தாமதம் காணப்படும். கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கும். உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளையும் மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். தனி நபரின் கர்ம பலனுக்கு ஏற்ப கலவையான பலனை அளிக்கும். சனி நன்மை மற்றும் தீமை ஆகிய இரண்டையும் கலந்தே கொடுக்கும். எட்டில் ராகு இருப்பவர்களுக்கு கெடுபலன் அளிக்கும் கிரகமாகவே பார்க்கப்படுகிறது. மோசமான விளைவுகளை வாழ்க்கையில் உண்டாக்கும். முயற்சிகளில் விஷயங்களில் தொடர் தோல்வி, குடும்பத்தில் பிரச்சனைகள், தொழில் முன்னேற்றத்தில் தடை என எண்ணற்ற பிரச்சனைகள் உண்டாக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒன்றுக்கு பலமுறை யோசித்து செய்ய வேண்டியிருக்கும். அதாவது எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியவர்கள் இவர்கள். எட்டில் ராகு இருப்பவர்கள். எட்டில் கேது இருப்பவர்கள் சாதகமான நிலையில் கேது இடம்பெற்றால் நற்குணம், மகிழ்ச்சி, தொழில் வெற்றி, நீண்ட ஆயுள் போன்றவற்றை குறிக்கிறது. அதே நேரம் மோசமான நிலையில் கேது பகவான் இருந்தார்கள் இடம்பெற கடன் பிரச்சனை, குடும்ப உறவில் பிரச்சனைகள், மனக்கஷ்டம், பதற்றம் அதிகரிக்கும். பொதுவாக எட்டாம் வீடு ஜாதகரின் வாழ்க்கையில் உண்டாகும் மாற்றங்கள் மற்றும் இடம் அங்கே உள்ள ரகசியங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளது. ஜாதகங்களில் எட்டாம் இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் என்ன மாற்றம் செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.